இல்லை வேண்டாம், ஆட்டோ எதுனா வரும், நான் அப்படியே பிடிச்சி போய்க்கிறேன், நீ உன் வேலையை கண்டினியூ பண்ண என்று ஹரீஷ் சொல்லிக் கொண்டிருக்கும் போதே அங்கு மீண்டும் போஸ் வந்தான். இங்கே என்ன நடக்குது கயல் என்று போஸ் கேட்க, நான் ஹரீஷை டிராப் பண்ணிட்டு வரேன் என்றாள் கயல். இது போஸுக்கு கடுப்பை கிளப்ப அவன் ஹரீஷை முறைத்து பார்த்துவிட்டு, இவனால என்ன வெளியில தூக்கி எறிஞ்சிருக்காங்க, இவனை போய் டிராப் பண்ணிட்டு வரேன்னு சொல்ற, என்ன கண்டுக்க கூட இல்லை, அவன் முக்கியமா நான் முக்கியமா என போஸ் கேட்க, போஸ் நான் தான் ஹரீஷை இங்கே கூட்டிட்டு வந்தேன், நமக்கு ஹெல்ப் பண்றதுக்காக தான் கூட்டிட்டு வந்தேன், அப்படி இருக்கிறப்போ நான் போய் டிராப் பண்றதானே சரியா இருக்கும், is my friend, அவன் என்னை எவ்வளோ பெரிய ஆபத்துல இருந்து அன்னைக்கு காப்பாத்தினான்னு உனக்கு தெரியாது, நீ என் ஃப்ரெண்டை மரியாதையோடு ட்ரீட் பண்ணியிருக்கணும் என்று கயல்விழி கூற, அவள் சொல்லும் காரணம் சரியாக இருந்தாலும் போஸால் அதை ஏற்றுக்கொள்ள முடியவில்லை. அவனுக்கு கேப் புக் பண்ணி கொடுத்துடலாம், அவன் போய்ப்பான், நாம வா உள்ள போலாம், நமக்காக உள்ள ஃப்ரெண்ட்ஸ் வெயிட் பண்றாங்க என்று போஸ் கூற, அந்த நேரத்தில் கருப்பு நிற விண்டோ கொண்ட நீண்ட கார் ஒன்று அவர்கள் முன் வந்து நின்றது. மூவருமே காரை பார்த்து கொண்டிருக்க காரின் கதவு திறக்கப்பட்டது. உடனே காருக்குள் இருந்தவன் மூவர் மீதும் ஸ்ப்ரேவை அடிக்க சில வினாடிகளிலேயே மூன்று பேரும் மயங்கி விழுந்தனர். அந்த கார் மூவரையும் ஏற்றிக்கொண்டு அங்கிருந்து புறப்பட்டது. சில மணி நேரத்திற்கு பின் மூவரும் ஒருவரை தொடர்ந்து ஒருவர் மெல்ல கண் விழித்தனர். அவர்கள் முன் நிழல் போல் இருவர் நிற்பது தெரிய, ஏய் யாரா நீங்க, என்னை இங்கேண்டா கூட்டிட்டு வந்திருக்கீங்க என்று போஸ் கத்தினான். ஆனால் அவர்களிடமிருந்து எந்த பதிலும் வரவில்லை. ஏதோ பிரச்சனையில் மாட்டிக்கொண்டோம் என்பது மட்டும் கயல்விழிக்கும் ஹரீஷுக்கும் தெளிவாக புரிந்தது. ஆனால் அது என்ன பிரச்சனை என்பது இருவருக்குமே புரியவில்லை. அந்த இருவரையும் அடித்து விடலாமா என்று ஹரீஷ் யோசிக்க, ஆனால் அவன் மீது அடித்த மயக்க மருந்தின் வீரியம் இன்னும் துளியும் குறையாமலேயே இருந்தது. அங்கு நின்ற இரண்டு பேரையும் பார்த்து முறைத்த கயல்விழி, யாரா நீங்க என கேட்க, என்ன கயல்விழி மேடம் இப்படி கேட்டுட்டீங்க, எல்லாம் உங்களுக்கு வேண்டப்பட்டவங்க தான். டேய் நான் அசிஸ்டன்ட் கமிஷனர்ரா என்று கயல்விழி சொல்ல, <laughs> நீங்க யார் என்னன்னு தெரிஞ்சுதான் உங்களை கூட்டிட்டு வர சொல்லியிருக்கேன் மேடம் என்று அங்கு புதிதாய் ஒரு குரல் வர மூன்று பேரும் குரல் வந்த திசையை நோக்கி பார்த்தனர். 6 அடிக்கும் குறைவில்லாத உயரத்தில் ஒருவன் அந்த அறைக்குள் வந்தான். நான் யாருன்னு தெரிஞ்சுமா என்னை கடத்திட்டு வர சொன்ன? கயல்விழி அதிர்ச்சியுடன் கேட்டாள். ஆமா ஏசிபி மேடம், அதுல என்ன சந்தேகம்? எனக்கு உன்னை நல்லா தெரியும், நீ தான் என்ன மறந்துட்ட. இப்ப கூட என் ஆளுங்களை நிறைய பேரை அரெஸ்ட் பண்ணியிருக்க, அதோட என்னையும் எல்லா இடத்துலையும் தேடிட்டு இருக்கீங்க. இப்பயாவது நான் யாருன்னு ஞாபகம் வருதா? புருவத்தை உயர்த்தி கேட்ட அந்த ஆளின் குரலில் நக்கல் தெரிந்தது. சைமன் மேத்யூ, டெவில் கேங்கை சேர்ந்தவன், நீதான் அது என்று அவள் கேட்க, எஸ் நானே தான். பரவாயில்ல மேடம், ஒரே க்ளூல கண்டுபிடிச்சிட்டீங்க, நிஜமாவே நீங்க புத்திசாலி தான், நான் ஒத்துக்கிறேன். சைமன் ஆச்சரியப்படுவது போல ஆக்ஷன் செய்தான். என்கிட்ட இருந்து உனக்கு என்ன வேணும்? என்ன கடத்தினா எல்லா பிரச்சனையும் முடிஞ்சிடும் நினைச்சியா? கயல் புரியாமல் கேட்டாள். டெவில் கேங்னா என்ன? ஹரீஷ் வேறு நேரங்கட்ட நேரத்தில் சந்தேகம் கேட்டான். சைமன் கயலின் கேள்விக்கு பதில் சொல்லாமல் ஹரீஷையும் போஸையும் கொஞ்ச நேரம் உற்று பார்த்தவன், ஏசிபி மேடம் ரெண்டு பேருமே நல்லா தான் இருக்கானுங்க, இதுல எது உங்க ஆளு என்று கேலியாக கேட்டான். முட்டாள்தனமா பேசாத, அவனுக்கும் எங்களுக்கும் எந்த சம்பந்தமும் இல்லை, நான் தான் அவளை கட்டிக்க போற மாப்பிள்ள, போஸ் வேகமாக சொன்னான். உங்க 3 பேருக்கும் இடையில என்ன நடக்குதுங்கிறத பற்றியெல்லாம் எனக்கு கவலை இல்லை. ஆனால் இப்போ 3 பேருமே ஒன்றா என்கிட்ட மாட்டியிருக்கீங்க. அவ்வளோ ஈஸியாக உங்களை விட்டுருவேன்னு மட்டும் நினைக்காதீங்க சொல்லிவிட்டு சைமன் சத்தமாக சிரித்தான். சைமன், அவங்க 2 பேரையும் விட்டுரு. உங்க ஆளுங்களை அரெஸ்ட் பண்ண சொல்லி ஆர்டர் போட்டது நான் தான். அவங்களுக்கும் இதுக்கும் எந்த சம்பந்தமும் இல்லை. கயல் அவனுக்கு புரிய வைக்க முயற்சித்தாள். டெவில் கேங் இந்தியாவின் முக்கியமான அண்டர் கிரவுண்ட் கேங்குகளில் ஒன்று. அவர்கள் கொஞ்சம் கூட இரக்கமற்றவர்கள். அந்த கேங்கின் கொடூரமான செயல்களால் தொடர்ந்து பொதுமக்கள் பாதிக்கப்பட அவர்களை தடுத்து நிறுத்த போலீஸ் டிபார்ட்மெண்ட் பல்வேறு பாதுகாப்பு நடவடிக்கைகளை மேற்கொண்டது. அதற்காக அமைக்கப்பட்ட தனிப்படையின் தலைவியாக கயல் நியமிக்கப்பட பல்வேறு திட்டங்கள் தீட்டி சீக்ரெட் ஆபரேஷன்கள் மூலம் தேடி தேடி அவர்களை அரெஸ்ட் செய்தாள். ஆனால் இப்பொழுது சம்பந்தமே இல்லாமல் தன்னால் ஹரிஷும் போஸும் மாட்டிக்கொண்டிருக்க கயலுக்கு என்ன செய்வதென்று தெரியவில்லை. அவ சொல்றது சரிதான், இது உங்களுக்கும் அவளுக்கு இருக்கிற பிரச்சனை, இதுல தேவையில்லாம என்ன இழுக்காதீங்க. என்னை விடுறதுக்காக நீங்க என்ன கேட்டாலும் நான் கொடுக்குறேன், போஸ் அவசரமாக சொன்னான். ஓ அப்படியா, சரி, உன்னால் எவ்வளோ தர முடியும்? அங்கிருந்த சோஃபாவில் வசதியாக சாய்ந்து உட்கார்ந்த சைமன் போஸை பார்த்து கிண்டலாக கேட்டான். கயலையும் என்னையும் விடுறேன்னு சொன்னா அடுத்த நிமிஷமே உங்களுக்கு நான் ரெடி கேஷா 5 லட்ச ரூபா தரேன், போஸ் கெத்தாக பதில் சொன்னான். அதை கேட்டு அந்த கட்டிடமே அதிரும்படி சிரித்த சைமன், உங்க 2 பேர் உயிரோட விலை வெறும் 5 லட்ச ரூபா தானா என்றான். அதுவும் இல்லாம நான் உனக்கு தான் ரேட் கேட்டேன், நீ ஏசிபி மேடத்தை விடுறேன்னு சொல்லவே இல்லையே. ஓ, நாங்க காசுக்காக தான் உங்களை கடத்திட்டு வந்து வச்சிருக்கோம்னு நினைச்சியா? அட முட்டா பயலே, உன் உயிரோட மதிப்பு வேணா வெறும் 5 லட்ச ரூபாயா இருக்கலாம், ஆனா ஏசிபியோட வேல்யூ என்னன்னு தெரியுமாடா உனக்கு? அவங்களையும் உன்னோட பிச்சை காசு 5 லட்ச ரூபாயில கூட்டு சேர்க்கிற என்று கோபமாக கேட்ட சைமன் கயல்விழியின் பக்கம் திரும்பினான். ஏசிபி மேடம், உங்களோட லெவலுக்கு இவன் தேவையான நல்லா யோசிச்சுக்கோங்க. உங்களோட வேல்யூ என்னன்னு கூட தெரியாம உளறிக்கிட்டு இருக்கான், இவனையா கல்யாணம் பண்ணிக்க போறீங்க என்று கேட்டான். கயல்விழி எதுவும் பேசாமல் முகத்தை திருப்பிக் கொண்டாள். பாரா, வருங்கால புருஷனை பத்தி சொன்னதும் ஏசிபி மேடத்துக்கு வர கோபத்தை. சரி, உன் கதை என்ன? உன்னோட உயிருக்கு விலையா நீ எவ்வளோ தருவ? சைமனின் கவனம் இப்போது ஹரிஷின் பக்கம் திரும்பியது. அதை கேட்ட ஹரிஷின் கைமுஷ்டி இறுகியது. திடீரென்று சைமன் இப்படி கேட்பான் என்று அவன் எதிர்பார்க்கவில்லை. என்ன பதில் சொல்வதென்று அவன் யோசிக்க போஸ் முந்திக் கொண்டான். அவனே ஒரு வேலை வெட்டி இல்லாதவன், அவன்கிட்ட எந்த பணம் இருக்கு? போஸ் நக்கலாக பதில் சொன்னான். அப்புறம் அவன் என் ஃப்ரெண்டெல்லாம் இல்லை, உங்களுக்கு நான் தரேன்னு சொன்ன 5 லட்ச ரூபா பத்தலைன்னா இன்னொரு 5 லட்சம் சேர்த்து தரேன், என்ன மட்டுமாவது விட்டுருங்க போஸ் சொல்ல கயல்விழி அவனை பார்த்த பார்வையில் மிதமிஞ்சிய வெறுப்பு தெரிந்தது. ஹரிஷ் சைமனை பார்த்தான். இவனை பார்த்தா நம்மளை அவ்வளோ ஈஸியாக விடுறாள் மாதிரி தெரியல, சும்மா வம்பிழுத்துட்டு இருக்கான்னு நினைக்கிறேன். இந்த போஸ் மடையன் அது தெரியாமல் உளறிக்கிட்டு இருக்கான் என்று நினைத்தவன் எதுவும் பேசாமல் மௌனமாக இருந்தான். நீ பேசாமல் அமைதியாக இருக்கிறத பார்த்தா அவன் சொன்ன மாதிரி உங்ககிட்ட பணமே இல்லைன்னு தான் தெரியுது. அப்புறம் நான் கேட்கலன்னு ஒரு குறை வந்துடக்கூடாதுல்ல, அதுக்காக தான் கேட்டேன் என்ற சைமன் தன் ஆட்களில் இருவரை கைத்தட்டி அழைத்தான். இவனை வெளியே கூட்டிகிட்டு போய் சத்தமில்லாமல் முடிச்சுட்டு கூவத்தில் தூக்கி போட்டுருங்க என்று அசால்ட்டாக உத்தரவிட்டான். அதை கேட்டதும் போஸுக்கு சந்தோஷமாக இருந்தது. நம்ம பேச்சை கேட்டு இந்த கொலைகாரன் நம்மளை விட்டுட்டு அவனை மட்டும் கொல்ல சொல்லிட்டான். நம்மளை வெளியே விட்டதுக்கப்புறம் போலீஸை கூட்டிகிட்டு வந்து இவங்க எல்லாத்தையும் அரெஸ்ட் பண்ணி கயலை காப்பாற்றணும். அப்படி மட்டும் செஞ்சா கயல் கடைசி வரைக்கும் நம்ம மேலே நன்றி கடனோடு இருப்பா என்று நினைத்து அவன் உற்சாகமடைந்தான். அந்த அடியாட்கள் ஹரீஷை நெருங்க, ஒரு நிமிஷம் இருங்க, என்கிட்ட 10 லட்சம் காசு இல்லாமல் வேணா இருக்கலாம், ஆனால் அதுக்கு பதிலாக வேற ஒரு பொருள் இருக்கு, அதோட வேல்யூ 10 லட்சத்தை விட பல மடங்கு அதிகம் என்று அவன் கத்தினான். டே இருங்கடா என்று தன் ஆட்களை தடுத்து நிறுத்திய சைமன், அப்படி என்ன பொருள் வச்சிருக்க நீ என்று ஹரீஷிடம் அலட்சியமாக கேட்டான். தனது பாக்கெட்டில் கைவிட்ட ஹரீஷ் ஆண்டனியிடமிருந்து எடுத்து வந்த மோதிரத்தை காண்பித்தான். அந்த மோதிரத்தில் ஸ்பெஷலாக ஏதோ இருப்பதாக ஹரீஷ் நினைத்தான். அதனால்தான் ஆண்டனியிடமிருந்து ஆர்வமாக கேட்டு வாங்கி வந்தான். ஆனால் இதுவரை அதில் என்ன ரகசியம் ஒளிந்திருக்கிறது என்று அவனால் கண்டுபிடிக்க முடியவில்லை. அவனுக்கு கன்ஃபார்மாக தெரிந்த ஒரே விஷயம் அது ஒரு பழங்கால பொருள் என்பது மட்டும்தான். அதனால் அதனுடைய வேல்யூவும் அதிகமானதாக இருக்கும் என்று அவன் நம்பினான். இப்போது வரை அந்த மோதிரத்தில் இருக்கும் சீக்கிரட்டை கண்டுபிடிக்க முடியவில்லை என்பதால் தன்னுடைய உயிரை காப்பாற்றிக் கொள்ள அதை சைமனிடம் கொடுக்கலாம் என்று அவன் முடிவு செய்தான். அந்த மோதிரத்தை வாங்கி பார்த்த சைமனின் முகத்தில் மின்னல் வெட்டி இடி இடித்தது. அவனுடைய முகம் அதிர்ச்சியில் உறைந்தது. உனக்கு இந்த மோதிரம் எங்கிருந்து கிடைச்சது? அவன் ஹரீஷிடம் மிரட்டும் தொனியில் கேட்டான். அந்த மோதிரத்தை பார்த்ததும் சைமனிடம் தெரிந்த வித்தியாசத்தை ஹரீஷ் கண்டுகொண்டான். அப்ப இந்த மோதிரத்தை பத்தி உனக்கு ஏதோ தெரியும் போல, இது உனக்கு ஒரு நல்ல சான்ஸ் ஹரி, கெத்தை மட்டும் விடாம மெயின்டைன் பண்ணு என்று தனக்குத்தானே அறிவுறுத்தி கொண்டவன், இந்த மோதிரம் எங்கிருந்து கிடைச்சதுன்னு நான் உன்கிட்ட கண்டிப்பா சொல்லியே ஆகணுமா என்று கம்பீரமாக கேட்ட ஹரீஷ் சைமனை பார்த்து பயமே இல்லாதது போல நடித்தான். அந்த சைமனிடமிருந்து தப்பிக்க ஹரீஷுக்கு ஒரு சந்தர்ப்பம் தேவைப்பட்டது. அதை உருவாக்க தன்னால் முடிந்த முயற்சிகளை மேற்கொண்டான். டேய் முட்டாள், என்னடா பண்ற? அவன் கேட்டா கேட்ட கேள்விக்கு ஒழுங்கா பதில் சொல்லு, அதை விட்டுட்டு எதிர்த்து பேசுற, அப்புறம் அவன் கோபம் வந்து துப்பாக்கி எடுத்து நம்ம எல்லாரையும் டுப்பு டுப்புன்னு சுட்டு தள்ளிட்டு போயிட போறான். பக்கத்துல இருந்த போஸ் படபடப்புடன் ஹரீஷை திட்டினான். அதை கேட்டு போஸை பார்த்து முறைத்த சைமன், நீ இன்னொரு வார்த்தை பேசினா உன் நாக்கை அறுத்து போட்டுருவேன் என்று உருமினான். அதை கேட்ட போஸ் கப்சிப் என்று வாயை மூடிக்கொண்டான். இப்போது ஹரீஷின் பக்கம் திரும்பிய சைமன், உனக்கு இது எங்க கிடைச்சதுன்னு கண்டிப்பா நீ என்கிட்ட சொல்லிதான் ஆகணும் என்று அழுத்தமாக கூற முயற்சித்தாலும் அவனுடைய குரலில் லேசான நடுக்கம் தெரிந்தது. அதை ஹரீஷ் மட்டும்தான் கண்டுபிடித்தான். முதலில் ஆண்டனியிடமிருந்து வாங்கிய உண்மையை சொல்லிவிடலாமா என்று யோசித்த ஹரீஷ் பின்பு ஏதோ நினைத்து மனதை மாற்றிக்கொண்டான். அது என்னோட தான் என்று அடித்துச் சொன்னான். ஹரீஷின் கண்கள் இயற்கையாகவே ஷார்ப்பாக இருக்கும். இப்போது வேண்டுமென்றே சைமனை ஆழமாக பார்த்து கொண்டே இதை சொன்னான். ஹரீஷ் சொன்னதை கேட்ட சைமனின் முகம் நொடியில் பேயறைந்ததைப் போல மாறியது. அவனுடைய நெற்றியில் வேர்க்கத் தொடங்க ஹரீஷின் கண்களை நேராக எதிர்கொள்ள முடியாமல் பார்வையை திருப்பிக் கொண்டான். ஆனாலும் அவனை விடாமல் உற்று பார்த்த ஹரீஷ் கண்களால் எதையோ உணர்த்த முயற்சித்தான். அதை புரிந்து கொண்ட சைமன், இவனை பக்கத்து ரூமுக்கு கூட்டிட்டு போங்க, நான் இன்னும் கொஞ்சம் விசாரிக்க வேண்டியிருக்கு என்று ஹரீஷை கை காட்டி தன் அடியாட்களிடம் உத்தரவிட்டான். ஹரீஷின் பின்னே சைமன் போவதை கவனித்த போஸ், என்ன முதல்ல விடுங்க, நான் தான் 10 லட்ச ரூபா தரேன்னு சொல்லிட்டேன்ல, என்னை வெளியே விட்டீங்கன்னா நான் உடனே அந்த பணத்தை ஏற்பாடு பண்ணி தந்துடுவேன் என்று கத்தினான். அவனுடைய வாய்ஸை கேட்டு எரிச்சல் அடைந்த சைமன், அவனை நான் கவனிங்க என்று தன் ஆட்களிடம் கண்ணை காட்டினான். ரூமுக்குள் போனதும் திரும்பி பார்த்த ஹரிஷுக்கு போஸை எல்லோரும் அடிப்பது தெரிந்தது. அதை பார்த்து உள்ளுக்குள் டென்ஷனாக இருந்தாலும் வெளியில் காட்டிக்கொள்ளாமல் நின்றான். அதே நேரத்தில் அந்த ரூமிற்குள் வந்த சைமன் தன்னுடைய அடியாட்களை வெளியே போகச் சொன்னான். அதன் பிறகு கதவை அடைத்துவிட்டு மெதுவாக ஹரிஷின் பக்கம் திரும்பிய அவன், மன்னிச்சுக்கோங்க சார், நீங்க யாருன்னு தெரியாம போச்சு என்று அவன் முன்னால் முட்டி போட்டு மன்னிப்பு கேட்டான். அதை பார்த்து அதிர்ந்த ஹரிஷ் சடனாக ஒரு ஸ்டெப் பின்னால் எடுத்து வைத்தான். யாருன்னு நினைச்சு இவன் நம்ம கிட்ட பேசுறான்னு தெரியலையே யோசித்த ஹரிஷ் அப்போதும் எதுவும் பேசவில்லை. நீங்க தான் நைட் கிங்னு எனக்கு தெரியாம போச்சு, அதனால தான் அப்படி முரட்டுத்தனமா நடந்துக்கிட்டேன். இனிமே கவனமா இருக்கேன், நீங்க எதுவும் மனசுல வச்சுக்காதீங்க என்று கூறினான். அவன் முட்டி போட்டு கெஞ்சுவதை திகைப்புடன் பார்த்த ஹரிஷ், இங்க நைட் கிங் யாரு? ஆனா இவனே ரொம்ப மரியாதை கொடுக்கறத பார்த்தா உண்மையிலேயே அந்த நைட் கிங் பெரிய ஆள் தான் போல, இங்கிருந்து தப்பிச்சு போறதுக்கு அந்த பேரை யூஸ் பண்ணிக்க வேண்டியதுதான் என்று தனக்குள் திட்டம் போட்டான். இவன் என்ன நைட் கிங்னு கூப்பிடுறான், அப்போ நாம் அந்த கேரக்டரா தான் நடிக்கணும்னு நினைக்கிறேன் யோசித்த ஹரிஷ் சைமனின் முன்னால் முகத்தை இறுக்கமாக வைத்துக் கொண்டான். சரி பரவாயில்ல, நீ தெரியாம தான் அப்படி நடந்துகிட்ட என்று பெருந்தன்மையாக கூறினான். நான் பண்ண தப்ப இவ்வளோ ஈஸியாக எடுத்துக்கிட்டு என்னை மன்னிச்சு விட்டதுக்கு ரொம்ப thanks pass என்றான் சைமன். அதன் பிறகு குரலை தனித்து கொண்டவன், பாஸ் நீங்க ஏன் திடீர்னு சென்னைக்கு வந்தீங்க? நீங்க வரப்போறதா யாருமே எனக்கு இன்ஃபார்ம் பண்ணலையே என்று கேட்டான். நான் எங்கே போனாலும் உங்ககிட்ட இன்ஃபார்ம் பண்ணிட்டு தான் போகணுமா? நீ உன் வேலையை மட்டும் பாரு, மற்றதெல்லாம் நான் பார்த்துக்கிறேன் ஹரிஷ் அலட்சியமாக பதில் சொன்னான். Okay boss. அடுத்த நிமிடமே சைமனின் குரல் பயத்துடன் வெளியே வந்தது. இதில் ஹரிஷுக்கு தெரியாதது என்னவென்றால், டெவில் கேங்கில் இருக்கும் யாரும் நைட் கிங்கை நேரில் பார்த்ததில்லை. அதனால் தான் சைமனுக்கும் அது யார் என்று தெரியாது. ஆனால் ஹரிஷ் தான் நைட் கிங் என்று தெரிந்த பிறகு, இவ்வளோ சின்ன வயசா இருக்கிறவர் எப்படி அவ்வளோ பெரிய இடத்துல இருக்காரு என்று அவன் ஆச்சரியப்பட்டான். அந்த காரணத்தினால்தான் ஹரிஷின் கையில் அந்த மோதிரத்தை பார்த்ததும் அந்த அளவுக்கு அதிர்ச்சி அடைந்தான். உன்னோட குரூப் ஆளுங்களை ஏசிபி கயல் பிடிச்சதா சொன்னியே, அது எப்படி நடந்துச்சு? ஹரிஷ் அங்கே கிடந்த ஒரு சேரில் சாதாரணமாக உட்கார்ந்து கொண்டு கேட்டான். ஆமா, அவ எப்படியோ என்னோட குரூப்பை கண்டுபிடிச்சு உள்ள வந்துட்டா பாஸ். அதான் எப்படின்னு தெரியல, அநேகமா என் குரூப்புக்குள்ளேயே ஏதாவது கருப்பாடு இருக்குமோன்னு சந்தேகப்படுறேன் சைமன் கடுப்புடன் சொன்னான். அதை பற்றிலாம் தெரிஞ்சுக்க எனக்கு இன்ட்ரெஸ்ட் இல்லை. இந்த சிட்டியை நாங்கள் கண்ட்ரோல் எடுத்துக்காத வரைக்கும் நீ தாராளமாக ஆளலாம் என்று சொன்ன ஹரிஷ் சைமனின் முன்னால் நன்றாகவே நடித்தான். எனக்கு புரியுது பாஸ் என்ற சைமன் சந்தோஷத்துடன் நன்றி சொன்னான். ஹரிஷுக்கு திடீரென்று பசி எடுத்தது. அவன் காலையிலிருந்து ஒரு காஃபி மட்டும்தான் குடித்திருந்தான். நான் இன்னும் எதுவும் சாப்பிடல. ஹரிஷ் முகத்தில் எந்த ரியாக்ஷனும் இல்லாமல் சொல்ல, ஆமா நீங்க ரொம்ப பிஸியான ஆள், உங்களுக்கு சாப்பிட்றது கூட நேரம் கிடைச்சிருக்காது. இதோ நான் இப்பவே உங்களுக்கு ஏதாவது ஏற்பாடு பண்ணி தரேன் சைமன் வேகமாக பதில் சொன்னான். சொல்லிவிட்டு அவசரமாக அவன் வெளியேற ஹரிஷ் அந்த ரூமை சுற்றி பார்த்தான். அதன் அமைப்பை பார்க்கும்போதே அது சைமனின் பர்சனல் ரூம் என்று தெரிந்தது. அங்கே ஒரு மர அலமாரி இருக்க அதில் ஒரு கருப்பு பெட்டி இருந்தது. அது பார்க்கவே வித்தியாசமாக இருக்க ஹரிஷ் ஆர்வத்துடன் அதை திறக்க முயற்சி செய்தான். அதை திறப்பது கஷ்டமாக இருக்க தன் முழு பலத்தையும் யூஸ் செய்து அதை திறந்தவன் உள்ளே இருந்த பொருட்களை ஆச்சரியத்துடன் பார்த்தான். அதன் உள்ளே ஒரு சின்ன மூலிகை பொடி குப்பி இருந்தது. கூடவே அட்வான்ஸ்டு மூலிகை மருந்துகளை தயாரிப்பது எப்படி என்ற விளக்க புத்தகமும் இருந்தது. ஹரிஷ் அந்த புத்தகத்தை எடுத்து புரட்டினான். அந்த சின்ன டப்பாவில் இருந்தது போலவே ஒரு மூலிகை மருந்தின் படம் போடப்பட்டு அதன் கீழே விளக்கம் இருக்க ஹரிஷ் அதை கவனமாக படித்தான். அந்த டிஸ்கிரிப்ஷன் அடிப்படையில் பார்க்கும் பொழுது அது ஒரு ஹெர்பல் வெப்பன் என்று அவனுக்கு தோன்றியது. ஆமா, இங்கே என்னதான் நடக்குது? எல்லாருமே இந்த ஹெர்பல் மெடிசின்ஸில் ரொம்ப இன்ட்ரெஸ்டடாக இருக்கிற மாதிரி தெரியுது. முதல்ல தீபக், ஆஃபீஸர் கயல், அப்புறம் ஆண்டனி, இப்போ இந்த சைமன். இவங்க எல்லாரும் இதை வச்சு என்ன பண்ணணும்னு நினைக்கிறாங்க? ஹரிஷ் தீவிரமாக யோசித்துக் கொண்டிருக்க அப்போது திடீரென்று வாசற் கதவருகே காலடி சத்தம் கேட்டது.
pocket FM ஆப்பை டவுன்லோட் பண்ணி கிங் ஆடியோ சீரீஸை கேட்க ஸ்டார்ட் பண்ணுங்க.